இவ்வளோ பெரிய வீடு கட்டுறாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம்தான்.
இந்த ஊர்ல எல்லாத்துக்குமே கல்யாணம்னா இங்கதான் கல்யாணம் இங்கதான் பண்ணுவாங்க. அந்த சைட்ல தான் பந்தி பரிமாறுவாங்க. எல்லாமே நம்ம வீட்டுல தாங்க.
ம் சரிங்க. இந்த காலத்துல இவ்வளோ பெரிய வீடு கட்டணும்னா ஊருப்பட்ட காசு ஆகும். மச்சான் அங்க மரத்தெல்லாம் பாத்தீங்களா? இன்னும் இத்தே போகல. நம்ம ஊர் பக்கம்லாம் ஓட்டு வீடுலாம் கட்டினா ஒரு வருஷம் தாங்க மாட்டேங்குது.
அதெல்லாம் அந்த காலத்துலயே வேப்ப மரத்துலதான் கட்டினாங்க.
ஓஹோ சரி சரி,
இங்க எத்தனை மரத்தை நம்ம வீட்டுல இது பண்ணிருக்கோமோ அத்தனை மரம் நம்ம தோட்டத்துல நட்டு வச்சிருக்கிறோம். ஏன்னா ஒரு மரத்தை அழிச்சா இன்னொரு மரத்தை நட்டு வைக்கணும் அப்படின்றது எங்க தாத்தா அந்த மாதிரி சொல்லி கொடுத்தனால எங்க அப்பா அந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
பரவாயில்லைங்க. இப்போ உள்ள சந்ததிக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. உன்னை வெட்டுனா இன்னும் நடணும்னு.
நிறைஞ்சா இந்தாப்பா, இந்தா காப்பி எடுத்துக்க.
இல்ல நான் குடிக்க மாட்டேன்.
குடிப்பா.
இல்ல வேண்டாம், நான் குடிக்க மாட்டேன்.
அப்பா உங்களை அம்மா கூப்பிட்டாங்க.
என்ன மாமா உங்க அம்மாவுக்கு ஒன்னும் பேச விட மாட்டேன்.
கூப்பிட்டாங்கப்பா, போங்கப்பா. மாமா இந்தாங்க காஃபி எடுத்துக்கங்க. காஃபி குடிங்க, நான் அங்கே வெளியே இருக்கவங்கள கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. பரவாயில்ல மச்சான், குடும்பத்துல எல்லாத்தையும் பாக்குறதுக்கு நல்லவங்களா இருக்கு. நம்ம மகா நல்லபடியா இருப்பா. ஆமா மச்சான், நான் கூட கிராமத்துக்கு கட்டி கொடுக்குறமே எப்படி புள்ளைய வச்சுப்பாங்களோ என்னன்னு நினைச்சேன். பரவாயில்ல, எல்லாரும் தங்கமான குணமா இருக்கு. எல்லாரும் நல்லா நம்ம புள்ளைய பாத்துப்பாங்க.
இந்தாரு, அங்க முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது சும்மா நொய்யு நொய்யுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பியா? என்ன விஷயம்?
ஏங்க பெரியவளையும் மாப்பிள்ளையும் இங்க இல்ல, கவனிச்சிங்களா இல்லையா?
எங்க போனாங்க?
உங்க மாப்பிள்ளைய நம்ம கல்யாணத்துல மதிக்கலையா, அதனால அவரு புள்ளைய கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டாரு.
ஐயே, இவன் என்னன்னே மாப்பிள்ள இல்ல என்னன்னு கேக்குறேன். இங்க என்ன விஷயம் நடந்துகிட்டு இருக்கு? இவனுக்கு மரியாதை கொடுக்கல, வெங்காயம் கொடுக்கலன்னு.
சரி சரி, இப்ப கோவப்படாதீங்க. பொண்ணு வீட்டுல எல்லாரும் இருக்காங்க. பையனை கூட்டிக்கிட்டு போய் மாப்பிள்ளை கிட்ட அது இதுன்னு அனுசரணையா பேசி கூட்டிட்டு வாங்க.
ஏய், மாப்பிள்ளை இந்த நேரத்துல கூட்டிட்டு போனா பொண்ணு வீட்டுல என்ன சொல்லுவாங்க?
ஏங்க அதுக்குன்னு இப்ப சம்பந்தம் கலப்பாங்க, அந்த நேரத்துல புள்ள இல்லைன்னா எதுவும் சொல்ல மாட்டாங்களா? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அப்புறம் சண்டைன்னு நினைக்க மாட்டாங்களா?
சரி சரி, போயிட்டு வரேன். என்ன பண்ணி தொலைகிறது?
ஏங்க கம்முன்னு இருங்க. வாங்கம்மா, என்னம்மா வேணும்? இல்ல தண்ணி வேணும், அதான் அங்கேயே இருந்து கூப்பிட வேண்டியதானே, நான் எடுத்து கொடுக்க போறேன். இல்ல பேத்திக்கு சுடுதண்ணி காய வைக்கணும், அதான். நீங்க போய் உட்காருங்க, நான் காய வச்சு எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்க. என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம வந்தோடனே அமைதியாயிட்டாங்க.
நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் மெசேஜ் பண்ணேன்னா அம்மாவுக்கு பயந்துகிட்டு போனே எடுக்க மாட்டேன். இப்போ எப்படி என்கிட்ட பேசுறதுக்கு உங்க மம்மி எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அப்போ நீங்க என்னை கட்டிக்க போறவங்க, இப்பதான் கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல?
ஓ அப்ப இப்ப எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அத கூட என்ன பார்த்து சொல்லக்கூடாதா?
சந்தோஷ சந்தோஷ, கதவு திற.
அப்பா வந்திருக்காங்க போல. அப்பா சொல்லுங்கப்பா.
ஐயா, உங்க அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துருவோம், கொஞ்சம் கிளம்பு.
அக்கா வீடு வரைக்குமா? எதுக்குப்பா?
எதுக்குன்னு சொன்னாதான் கிளம்புவியா? கிளம்புனா கிளம்பு.
ஆ சரிப்பா.
ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வா.
ஆ சரிங்கப்பா, வெளியே வெயிட் பண்ணுங்க வந்துடுறேன்.
என்னங்க ஆச்சு? மாமா உங்களை கிளம்பணுன்றாங்க, எதுவும் பிரச்சனையா?
இல்ல இல்ல பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்ல. நீ இரு, நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
அம்மா தம்பி எல்லாரும் இருக்காங்களா, அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு தனியா இருக்கேன்னு ஃபீல் பண்ணாத. உடனே போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி, போயிட்டு வாங்க.
சந்தோஷம், சீக்கிரம் கிளம்பு.
ஆ இந்த கிளம்பிட்டேன்பா.
சரி அண்ணி, நாங்கள் கிளம்புறோம். நீங்கள் எல்லா விசேஷத்தையும் முடிச்சிட்டு வாங்க. என்ன நீ ராத்திரி தான் பலகார குடம் கொடுக்கணும், சம்மந்தி இதெல்லாம் கழிக்கணும், இப்படி உடனே கிளம்புறேன்னு சொன்னா எப்படி? இருங்க, எல்லாரும் ஒன்றா போகலாம். நாளைக்கு விருந்தெல்லாம் முடிச்சுட்டு. உங்களுக்கே தெரியும் இவளோட புருஷன் எந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுவான்னு தெரியாது. இப்போ நாங்கள் வேற இங்கே வந்து இருந்தோம்னா வீட்டுக்கெல்லாம் வர முடியல, அங்கே இங்கேன்னு போய் சுற்றுறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கான்னு சண்டைக்கு வருவான். உங்களுக்கே தெரியும் தானே?
இல்லம்மா, நாங்க கூட சொல்றோமே, இப்படி எல்லாம் திருதுப்புன்னு கிளம்புனா எப்படி? சம்மந்தி குடும்பத்துல என்ன சொல்லுவாங்க?
அவங்களுக்கு என்ன தெரியும்? என்னண்ணே நீயும் அமைதியாக இருக்க, இருக்கலாம்ல.
அதான் தங்கச்சி சொல்லுதுல, இருந்துட்டே போவோம்.
உன்னையெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆள் இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுவான், தங்கச்சியை பார்த்தோன்னே ஒரு பேச்சு பேசுவான். அண்ணி இருந்துட்டு போலாம் அண்ணி. என்ன நீ நீங்களும் புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த கல்யாணனால நானும் வேலையே இல்லை, வேலைக்கு வேற போய்கிட்டு இருக்கேன். லீவ் போட்டு அப்புறம் வேலையை விட்டு தூக்கிடுவான். எல்லாம் ஏப்பட்டு ஜோலி கிடக்குது, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது நான் சொல்றதெல்லாம்.
சரி அப்ப நீ வேணா கிளம்பு, நாங்கெல்லாம் இருந்துட்டு வரோம். இருங்கம்மா, நாளைக்கு எல்லாம் விருந்து முடிச்சுட்டு எல்லாரும் ஒன்னா போலாம். இருந்தது இருந்தாச்சு, ஒரு நாள் தானே.
அம்மா அதான் அத்தையும் மாமாவும் சொல்றாங்களே, இருந்துட்டே போலாமா.
கெஞ்சிரும் ஓவரத்தான் மிஞ்சுவ. நீ வேணா கிளம்பி போ, நாங்கெல்லாம் முடிச்சுட்டு வரோம்.
அப்பா அமைதியா இருங்கப்பா, மாப்பிள்ளை வீட்டில் வராங்க.
எல்லாம் ஏன் வெளியே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? உள்ள வந்திருக்க வேண்டியதானே?
இல்ல அப்படியே காத்தோட்டமா எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி, எல்லாரும் இருங்க, நாங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறோம்.
மாப்பிள்ளையும் கூட்டிட்டு போறீங்களா? பொண்ணு தனியா இருப்பாளே.
பொண்ணு எதுக்கு தனியா இருக்க போறா? அதான் நீங்க எல்லாம் இருக்கீங்கல்ல. நாளைக்கு பையன் வேலைக்கு போயிடுவான், அதுக்கப்புறம் புள்ள தனியா தானே இருந்தாகணும். இதுல என்ன இருக்குது?
ஆ ஆ சரிங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
மகா தனியா இருப்பா, பாத்துக்கோங்க. ஆ சரிங்க மாப்பிள்ள, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போயிட்டு வாங்க.
வாய வந்து வண்டி ஆயிடு, மணி ஆகி போச்சு. இருங்க, போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துடுறேன். ஆ போயிட்டு வாங்கப்பா.
என்ன இது, புள்ளைய விட்டுப்புட்டு மாப்பிள்ளைய கூட்டிட்டு போறாங்களே, ஏதாவது இருக்கா அவருக்கு?
சரி வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கிறியா? காதுல இது விழுந்துற போது எதுவும் தப்பா நினைச்சுக்க போறாங்க.
அட இல்லைங்க, நான் பாப்பாவுக்கு தண்ணி சூடு பண்ணலான்னு சொல்லி போனேன். ஏதோ குசு குசு குசுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னை பார்த்தோன்னே அமைதி ஆயிட்டாங்க.
சரி, வந்த இடத்துலயும் நீ உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவ. ஒட்டுக்கலன்னா உனக்கு தூக்கம் வராதுல்ல?
நான் எங்க ஒட்டு கேட்டேன், ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னை பார்த்தோன்னே அமைதி ஆயிட்டாங்க. அதை என்னன்னு தெரியல, இப்ப திருத்துப்புன்னு போறாங்களே அதான் கேட்டேன். அண்ணி அதெல்லாம் எதுவும் இருக்காது, வாங்க உள்ள வாங்க.
இப்படிதான் ஒரு காலத்தில் எனக்கும் கல்யாணம் ஆணுச்சு. இப்போ அந்த மனுஷன் அவங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு என்ன கண்டுக்கிறது கூட இல்லை. அந்த மாதிரி மகா வாழ்க்கையில் ஆகிடக்கூடாது. அவன் புருஷன் மகா பேச்சை கேட்கணும்.
வா தாயி வா, வந்து உட்கார். என்னம்மா வெத்தலை போட்டுட்டு இருக்கீங்களா? ஆமா தாயி, நமக்கு இந்த வெத்தலை போடுறதுல ஏதோ காலம் ஓடுது. <laughs> சரி சரி, போடுங்க போடுங்க. நீ வெத்தலை போடுவியாமா? ஆ நான் போடுவேன். அந்த இடத்துல சுருக்கு போய் வச்சிருக்கேன், அதுல வெத்தலை பாக்கு எல்லாமே இருக்கு, எடுத்துட்டு வரேன், போடுறியா? ஐயோ வேண்டாம்மா, நான் போட்டேன்னா மகா என்னை திட்டுவா, மா வெத்தலை பாக்கெல்லாம் போடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி, அதனாலேயே நான் போடுறது இல்ல. அதெல்லாம் செரிமானத்துக்கெல்லாமே எல்லாம் போடுறாங்கம்மா, போட வேண்டியதானே. இல்லம்மா, பிள்ளைக்கு பிடிக்காத நாங்கள் யாருமே செய்யறதில்ல.
ஓ அப்படியா, ரொம்ப நல்ல விஷயமா. நம்ம வீட்லயும் ஒருத்தி இருக்கிறா பாரு, சின்னவ, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லாமா, ஒரு வேலையை தொட்டாலும் இழுகு இழுகு இழுகுன்னு. சரி விடுங்க, இது சின்ன பிள்ளை, நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் தான். ஏதோ கல்யாணம் பண்ணி போயிட்டா அப்புறம் அங்கே ஏதோ உட்காரத்துக்கு நேரம் இருக்காதுல்ல. நான் சொல்றேம்மா, இவெல்லாம் போற அன்னைக்கு வந்துட்டு புதன்கிழமை கிளம்பி வர ஆளு, ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. நம்ம வீட்டுல ஒழுங்கா வேலை செய்யாதவ போற வீட்டுல என்னத்த கிழிக்க போறா? ஐயோ நீங்க பெரியவங்க அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. அது சரி, உங்க அண்ணன் புள்ள அந்த நெடு நெடுன்னு இருக்கே. ஆமா கௌசல்யா. ஏன் அந்த புள்ளையோட புருஷன் வரலையா? அந்த புள்ள மட்டும்தான் இருக்கு. அது வந்து அவங்க புருஷனுக்கு வேலை லீவ் இல்ல, அதான் வரல. கல்யாணத்துக்கு வந்தவங்களாம் சொன்னாங்க ஏதோ வாழமை வந்துருச்சு, அப்பா வீட்டோட தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, நமக்கு தானே தெரியும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவருக்கு வெளியூர்ல வேலை, அங்கே வச்சுக்கிட்டு பிள்ளைய வச்சுட்டு இருக்க முடியல, அதனால அண்ணன் வீட்டில் இருக்கு. அது இன்னும் கொஞ்ச நாள்ல கிளம்பிரும். ஆஹா, பொண்ணுனா புருஷன் கூட இருக்கணும். இப்படி அம்மா வீட்டில இருந்து இருக்கிறதெல்லாம் தப்பு இல்லை, போட்டும் போகட்டும். வாங்க நீ வாங்க, வந்து உட்காருங்க. இருக்கட்டும், இந்த புள்ள தூங்கிட்டா உள்ள படுக்க வைக்கணும். எந்த ரூம்ல வைக்கிறது? இந்த இங்கேயே போட வேண்டியதானே, நல்லா காத்தோட்டமா நல்லா தூங்கட்டும். இல்லைங்க, அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு வந்துகிட்டு இருப்பாங்கல்ல, அதனால தூக்கம் கெட்டு போயிடும், அப்புறம் அழ ஆரம்பிச்சிருவா. சரிம்மா, இந்த நேரா போனீங்கன்னா அந்த பீச்சாங்கை பக்கத்துல ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூம்ல போடுங்க, பேனெல்லாம் இருக்குது, நல்லா காத்து வரும். ஆ சரிங்க.
இந்தாங்க அத்தை, காப்பி எடுத்துக்க.
காப்பியை கொண்டு வந்துட்டீங்களா? கொடுங்கம்மா.
அம்மா நீங்கள் எடுத்துக்கங்க, நீங்களே எடுத்துக்கங்க.
எடுத்துக்கோங்கம்மா, எடுத்துக்கோங்க. ஏண்டி எனக்கு எங்கடி காப்பி?
வெத்தலை பாக்கு தானே போடுற, அதை முதல்ல போடு, அப்புறமேட்டுக்கு காப்பி கீப்பி எல்லாம் குடிச்சுக்கலாம்.
பாத்தீங்களா திமிரு பிடிச்ச கழுதை, இதுக்கு தான் அவளை திட்டுறது. இந்தாங்க, இதை வேணா நீங்க குடிச்சுக்கோங்க, நான் அப்புறமேட்டுக்கு எதுவும் பாத்துக்கிறேன். இல்ல இல்லம்மா, நீங்க குடிங்க. கௌசியே பிள்ளைய தூக்கிட்டு வா. ஏமா அப்படியே வச்சிட்டு இருக்கீங்க? குடிங்க, காப்பியை குடிங்க, ஆறி போயிடும். இந்த வீட்டிலே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, என் பேரனா தங்கமான பையன். என் மருமவளை சரி, என் பையன், என் பேத்திங்க, இவளுகளையெல்லாம் பார்க்கும்போது என் பேரன் தங்கமானவன். எது வாங்கிட்டு வந்தாலும் எனக்கு கொடுத்துப்புட்டு தான் போவான். இவளுகனா ஒன்றையும் கண்ணில் காட்ட மாட்டாளுங்கம்மா. ஓ சரி சரி. ஆனால் என் பேரன் எது வாங்கினாலும் சரிம்மா, சாப்பிட்றதா இருந்தாலும் சரி எதுனாலும் சரி, முதல்ல அப்பாய்க்கு போட்டு கொடுங்க அப்பாய்க்கு போட்டு கொடுங்கன்னு தங்கமா தாங்குவான். அந்த பையன் மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். என் பேத்தி என் பேரனை நல்லா பார்த்துக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். <laughs> அதெல்லாம் நல்லா பார்த்துப்பாம்மா. ஏன்னா என் பேராண்டியை பொறுத்த வரைக்குமா எது கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கோமா. எனக்கு இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணும் எதையும் கேட்க மாட்டான். உப்பு இருந்தாலும் சரி உப்பு இல்லைனாலும் சரி அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு கப்பு சுப்புன்னு அவன் வேலை ஒன்று அவனுன்னு இருப்பான். ஆனா இந்த வீட்டில் ரெண்டு குமரிங்க இருக்காளுகளே, ஆத்தாடி ஆத்தா, அது சரியில்லை இது சரியில்லைன்னு தொட்ட தொண்ணூறுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவளுக்கு அதை சொல்றாளுனாலும் இவனாவது கம்முன்னு இருக்கணும். என் பையன் இருக்கான் பாரு, ஐயோ என் பிள்ளைக்கு பிடிக்கலன்ட்டா உடனே போய் சம அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி பாடா படுத்தி எடுப்பான். அப்படியா பட்டவன். நீ மகாவுக்கு நல்லா சமைக்க தெரியும் தானே? ஏன்னா அந்த வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டு நல்லா தெம்பா இருக்கிறவங்க. ஆ அதெல்லாம் சமைப்பாமா. ஏன்னா வீட்டில் அங்கே நாலு பேருக்கு உண்டானதை சமைக்க தெரியும், இங்கே இத்தனை பேர் என்ன பண்ண போறாளோ. கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சு பழகிக்க வேண்டியதானே, ஒரே நாள் எல்லாத்தையும் கற்றுக்க முடியாதுதான். இருந்தாலும் பெரிய குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்தாச்சு, இனி தெரியாது வைக்காதுன்னு சொல்ல முடியாது. அதான் சொல்லி சூதகமா சொல்லிருங்க, சரிங்களா? ஆ சரிங்க. அப்புறம் எங்க பெரிய பொண்ணும் மாப்பிள்ளைய அவங்கள காணோம்? ஆடா அதை ஏன் கேக்குறீங்க? அவன் சரியான சிடுமூஞ்சி, எதுக்கு எடுத்தாலும் முடுக்கிக்கிட்டு தெரியுமா. அவனை போய் கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு வரதே அந்த குடும்பத்துக்கு ஒரு வேலை பொழப்பு. இங்க இருங்க அத்தை. என்னடி என்ன? ஆள் இருக்கும்போது எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன், கம்முன்னு இருக்க முடியாது. என்னடி சொல்ற? இருக்க முடியாதா? வந்தவங்க காலையிலயும் தூக்கம் இல்ல, கொஞ்ச நேரம் போய் படுக்கட்டும். உங்க திருவாயை கொஞ்ச நேரம் சாத்துங்க. ஏமா உள்ள விரிச்சு விட்டுருக்கேம்மா, போய் படுங்க. ராத்திரி சம்மந்தம் கலைக்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்கு, அதெல்லாம் பார்க்கணும். இந்த கிழவிக்கு ஒரு வேலை பொழப்புல ஏதாவது நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க வாங்க வந்து படுங்க. சரிங்கம்மா, நீங்க பாருங்க, நான் போய் படுக்கிறேன். சரிம்மா போங்க, போய் தூங்குங்க போங்க. தாரு, உனக்கு வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க முடியாதா? வந்தவங்க கிட்ட நம்ம குடும்பத்தை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பொழப்புக்கு தான் உனக்கு நான் சோறு போடுறதே இல்ல. ஒழுங்கா வாயை வச்சுக்கிட்டு இருந்துக்க. ஆமா, உலகத்துல இல்லாத மாப்பிள்ளை போடி. இரு இரு, எல்லாரும் போட்டும். அந்த மனுஷங்கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்றேன்னு பாரு. உன்னை வெளியே பொட்டி படிக்க தூக்கி வெளியே வீச சொல்றேன். உள்ள உட்காந்துக்கிட்ட நீ ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க. போடி, வந்தவங்களை கவனி. என்கிட்ட வந்துட்டா. என் புருஷன் கட்டி வச்ச வீடுடி, என்னை எவனும் துரத்த முடியாது. நான் நினைச்சா உங்க எல்லாத்தையும் துரத்துவேன். ஓ, என்னை வீட்டை விட்டு வேற துரத்துவியா? எங்க துரத்தி பாரு பாப்பா. ஏண்டி வந்தவங்கள போய் கவனிடி, போடி. இரு இரு, உனக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுறேன். வந்துட்டா அப்பதான்.
இந்தா வெளியே போயிட்டு வரேன்.
ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அப்பாவும் தம்பியும் வராங்கன்னு சொன்னாங்க. நீங்க இந்த நேரத்துல வெளியே போனா அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க?
அவங்க வராங்கன்றதுக்காக என்னால உட்காந்துருக்க முடியாது.
வேணும்னு தானே பண்றீங்க. அவங்க வந்து அலையணும் அலக்கழிக்கணும்னு.
மாப்பிள்ளையே நாங்க அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புனாங்கல்ல.
ஏங்க என்னங்க மாலை எடுத்து கொடுக்காததுக்கெல்லாம் ஒரு குறையா?
எப்படியா இருந்தாலும் ஒரு பவுன் போட்டு என்னை மதிக்கலல்ல.
ஐயோ, ஒரு பவுனு ஒரு பவுனு என் உசுர எடுக்கிறான்.
எப்படி என்ன இறங்கி வா நீயும். மாப்பிள்ள.
ம் சொல்லுங்க.
என்ன மாப்பிள்ள திருதுப்புன்னு வீட்டுக்கு வந்துட்டீங்க? அங்க விசேஷ வீட்டுல உங்களை காணோம்னு நாங்க எல்லாம் பதறி போயிட்டோம்.
உங்க மூஞ்செல்லாம் பார்த்தா பதறின மாதிரியே தெரியலையே.
என்ன மாப்பிள்ள, என் பொண்ணு மொத பொண்ணு கல்யாணம் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு நாங்க மரியாதை கொடுக்காம எப்படி மாப்பிள்ள?
ம் மரியாதை தான் நல்லா கொடுத்தீங்களே. ஆ உங்க மரியாதையில தான் நான் தான் திகச்சு போயிட்டேன்.
என்ன அப்படியே நின்னுட்டு இருக்க? மாமாட்ட சொல்லு.
மாமா ஏதோ தெரியாம நடந்து போச்சு, மன்னிச்சிருங்க மாமா. வாங்க மாமா, நீங்களும் அக்காவும் அங்க இல்லைன்னா எப்படி மாமா? நம்ம வீட்டுக்கே நீங்க தான் முத ஆளு. ம் நீங்க இல்லாம நாங்க எந்த விசேஷத்தை நடத்தியிருக்கோம்? நீங்க தான் முன்னாடி நின்று எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். எனக்கு அப்பா அம்மாவுக்கு அப்புறம் நீங்க தானே மாமா எல்லாமே. நீங்க வராம எப்படி மாமா? ம் சரி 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 வாங்க உள்ள வாங்க. இப்படி தூரம் காலைல விழாத குறைய கெஞ்சுறீங்க, இதுக்கப்புறமா வரலன்னா எப்படி? வாங்க உள்ள வாங்க. ஆனாலும் இவர் ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்காரு. கொஞ்சமாவது நீங்களும் எதிர்த்து பேசினாதான் இவர் அடங்குவாரு. சும்மா அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா எப்படி?
நம்ம அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதனால எல்லாத்தையும் பொறுத்து அனுசரிச்சு தான் போய் ஆகணும். வா உள்ள.
இவருக்கு என்னதான் சொன்னாலும் புரியாது. இந்த காஞ்சனா
அப்பா வாங்கப்பா, வா சந்தோஷ்.
ஏறு மாமா வந்து சந்தோஷம் வந்து கேட்குறாங்க. வேலையில அப்புறம் பார்த்துக்கலாம், கிளம்பு.
ஏங்க இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிருவாங்க, பால் சொசைட்டியில கொடுத்துட்டு போயிருவோம்.
அவங்க வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்கன்றேன், கிளம்புறத விட்டுவிட்டு நீ அங்க போற இங்க போறேன்னு இருக்க. அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மரியாதை?
இல்லைங்க பால் திரண்டுரும் அதான்.
போற வழியில நானும் சந்தோஷம் கொடுத்துட்றோமா, நீயும் மாப்பிள்ளையும் முன்னாடி போங்க.
உங்களுக்கு எதுக்கு மாமா சிரமம்? அதெல்லாம் நாங்கள் கொடுத்துக்குறோம், நீங்கள் முன்னாடி போங்க. ஏன்னா மாப்பிள்ளை அங்கெல்லாம் தேடுவாங்க வைப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு இங்கே வந்து அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
இல்ல மாப்பிள்ள, நீங்களும் பொண்ணு முன்னாடி போங்க, நாங்க பின்னாடி அதெல்லாம் கொடுத்துட்டு வரோம்.
சரி மாமா இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, வரச எல்லாத்தையும் எடுத்து வை, அவங்கெல்லாம் கொடுத்துருவாங்க. வரசா போய் கிளம்பு, நான் போய் கிளம்புறேன்.
என்னம்மா மாப்பிள்ள அடிச்சு கிடிச்சு போட்டானா?
அதெல்லாம் அடிக்கலப்பா, சும்மா வாயால தான் பேசினாரு.
ஏக்கா அவர் ரொம்ப ஓவரா தாங்க போயிட்டு இருக்காரு. அங்க எல்லாரும் வந்திருக்காங்க, என்ன நினைப்பாங்க?
நான் என்னடா பண்றது? அந்த மனுஷன் இதை செய்ய அதை செய்யு சொல்லும்போது நான் கேட்காம இருக்க முடியுமா?
அதெல்லாம் விடு, அவங்க வந்தா வந்துட்டு போறாங்க, அதெல்லாம் இப்ப பிரச்சனை இல்ல. உன்னை எதுவும் அடிக்கலம்மா, உன்னை எதுவும் சொல்லல?
இல்லப்பா இல்லப்பா, என்ன எதுவும் செய்யலப்பா.
ஏன்னா அன்னைக்கு சம்மந்தி வீட்டுல இருந்து ராத்திரி சம்பந்தம் கலக்கிறாங்க, எல்லாமே பண்ணணும் வைக்கணும். அதனால நீ வந்து இருந்தா தான் முன்னாடி எல்லாமே பண்ண வைக்க சரியா இருக்கும்.
சரிப்பா, நான் முன்னாடி போய் எல்லாத்தையும் பண்ணிடுறேன்ப்பா. எப்பா ராத்திரிக்கு சாப்பாட்டுக்கு கறி குழம்பு தானே?
ஆமாம்மா, கறி குழம்பு தான்.
சும்மா கொஞ்சமா எடுத்துறாதீங்க, அப்புறம் அதுக்கும் அவர் என்னை கத்துவாரு. நிறைய எடுத்து வைங்க, அவர் நல்லா கறி சாப்பிட்ற ஆளு.
அதெல்லாம் எடுத்து வச்சாச்சுமா, நீ வாமா.
அக்கா, நீ போய் கிளம்புக்கா, போக்கா.
ஏண்டா உங்க மாமா வீட்டை விட்டு கிளம்புற வரைக்கும் நம்ம தான் எல்லாத்தையும் பார்க்கணும் வைக்கணும். அவரு எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டு எல்லாரும் இருக்கும்போது அக்காவை கை நீட்டி போடுவாரு, அதுக்காக சொல்றேன்.
சரிப்பா சரி. ம் கிளம்புவோமா?
ஆ நீங்க முன்னாடி போங்க மாப்பிள்ள, நான் தான் பால் சொசைட்டில கொடுத்துட்டு வந்துடுறேன். பால் கேனுங்கம்மா.
அந்த மாட்டுக்கொட்டாய் பக்கத்துலேயே வச்சிருக்கேன்பா, எடுத்து கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா.
இவங்கள ஒரு வீட்டு விசேஷத்துக்கு கூப்பிடுறதும் போது ஐயோ கடவுளே, இவங்கள வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
இங்க நின்னுகிட்டு என்ன பண்றீங்க, வா.
ஆ இந்த வாரம்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.